வணக்கம். ஆஹா கல்யாணம் சீரியலில் ஐஸ்வர்யாவும் மகாலட்சுமியும் ஹோட்டலில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் சூர்யாவது அவர் சிங்கு வேஷத்தில் இருக்கார். ஃபோன் வருது. அந்த ரிங்டோன் கேட்டோடனே மகாலட்சுமி ஷாக் ஆகுறாங்க. இது அவரோட ரிங்டோன் இல்லையான்ட்டு இவங்களுக்கு அவர் தான் வந்திருக்காருன்னு தெரியுது. அந்த நேரத்தில் ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, இந்த சிங்கு நம்ம வந்ததுலேருந்து நானும் பார்க்குறேன், நம்மளே வாட்ச் பண்ணிகிட்டு இருக்கேன், அப்பப்போ நம்மளே கவனிக்கிறான்ட்டு. அந்த நேரத்தில் இவங்க பேசுறதை பார்த்துட்டு சூர்யா வேறு பக்கம் முகத்தை திருப்பிக்கிறாரு. மகாலட்சுமி வந்துட்டு அந்த கடை ஓனர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இந்த இடத்துல எதிரில் ஜிம் இருக்குது, அதுக்கு அந்த மதன் வருவாரான்ட்டு. அது யாருன்னு எனக்கு தெரியாதம்மா சொல்லும்போது இவங்க ஃபோட்டோ காட்டி கேட்குறாங்க. ஆமாம்மா, இந்த இடத்துல தான் எதிர்க்க இருக்கான், 2 நாள் 3 நாள் கூட வந்திருந்தான், இப்போ அவன் ஊருக்கு போயிருக்கான் போல இருக்குதுன்ட்டு. அவர் ஊர்லேருந்து வந்தாக்கா எனக்கு சொல்லுவீங்களா, நீங்கள் என்னோடய ஃபோன் நம்பர் வாங்கிக்கின்ட்டு இவங்க ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு வராங்க. நீங்கள் அவர் வந்தாக்கா எனக்கு ஃபோன் பண்ணுங்கன்ட்டு இவங்க வெளியில் வந்துடுறாங்க. அந்த இடத்துல ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, அந்த சிங்கு எங்களை எப்போ பாரு ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கான், அவனை பார்த்தா சரியாகவே தெரியலன்ட்டு அவங்க வெளியில் வந்துடுறாங்க. சரி கிளம்பு நம்ம போகலான்ட்டு மகாலட்சுமி கிட்டே சொல்கிறாங்க. வந்ததுலேருந்து நானும் பார்க்குறேன், கிளம்பு கிளம்புன்னு சொல்கிறேன், நம்ம அவன் இங்கே வந்தானாக்கா தேடி அவனை கண்டுபிடிக்குன்னு சொல்கிறாங்க. சரியாக வராது, இங்கே இருந்தோம்னாக்கா அவன் நம்மளை தேடுறான்னு தெரிஞ்சாலும் அவன் இன்டர்நெட்டில் போட்டுருவான், அது இதுன்னெலாம் சொல்கிறான், சோஷியல் மீடியாவில் போட்டேன்னா என்ன பண்ணுறதுன்ட்டு நீ எப்போ பாரு எல்லாத்துக்குமே பயந்துக்கிட்டு இருக்குன்ட்டு இவங்க வெளியே நின்று பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த நேரத்தில் சூர்யா கிளம்புற நேரத்தில், என்னையா நீ சிங்க வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கியா, இல்லை வேணுமே சிங்கா என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, நீ பொண்ணுங்களாம் தனியாக வெளியே வரக்கூடாது, அவங்கள நீ ஃபாலோ பண்ணுவியான்ட்டு கடைக்காரர் பிடிச்சி திட்டுறார் சூர்யாவுக்கு. அவர் சொல்லி பார்க்குறாரு. அப்போ இந்த நேரத்தில் மகாலட்சுமி தெரியுது, அங்கே அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. இங்கே கடைக்காரர் பார்த்து கேட்குறாரு மகாலட்சுமி கிட்ட, இவர் உங்களுக்கு தெரியுமான்ட்டு. சூர்யா சொல்கிறாரு, அவங்க 2 பேரில் ஒருத்தர் என்னோடய ஒய்ஃபுன்ட்டு. அதனால் கடைக்காரர் கேட்குறாரு, அவங்கள உங்களுக்கு தெரியுமான்ட்டு. எங்களுக்கு அவர் யாருன்னு தெரியாதுன்ட்டு மகாலட்சுமி ஆட்டோவில் ஏறி கிளம்பிடுறாங்க சிரிச்சுக்கிட்டே. இதை பார்த்த சூர்யா ஷாக் ஆகுறாரு, எப்படி நிரூபிக்கிறதுன்னு தெரியல. அதுக்கப்புறமா சூர்யாவுக்கு தன்னை நிரூபிக்கிறது வேறு வழி தெரியல. அவர் வேஷத்தை கலைச்சிட்டு சொல்கிறாரு, நான் அவங்களோட ஒய்ஃபுன்ட்டு, அதுக்காக பொண்டாட்டியை ஃபாலோ பண்ணிட்டு வருவேன், அது எங்கேயாவது நடக்குமான்ட்டு அவர் கேட்குறாரு. அது வேறு விஷயம், அதை இப்போ உங்கள்கிட்ட சொல்ல முடியாதுன்ட்டு அவர் அங்கேருந்து விட்டால் போதுன்ட்டு வெளியில் வந்துட்டு என்னங்க மாட்டி விட்டுட்டு போயிட்டேன்ட்டு வீட்டுக்கு வராரு. அங்கே என்ன நாடகம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நான் தான் அதில் வேஷம் போட்டு வந்திருக்கேன் தெரிஞ்சு கூட நீ என்ன மாட்டி வச்சுட்டு வந்துட்டேன்ட்டு, நீங்கள் அங்கே வருவீன்ட்டு எனக்கு எப்படி தெரியும்ன்ட்டு, நான் அங்கே தான் வந்திருக்கேன், உனக்கு தெரிஞ்சிருக்குது, வேணும்னு தெரியாதுன்னு சொல்லிட்டு வரையா சொன்னோன்னே இவங்க சிரிக்கிறாங்க. இதே நேரத்தில் மதனை பார்க்குறது கௌதம் வந்திருக்காரு. அவர் சொல்கிறாரு, இந்தா இதை வச்சுக்கோ, நீ ஐஸ்வர்யா பார்க்குறதுக்கு போகும்போது இதை நீ வச்சுக்கினாக்கா அது ரெக்கார்ட் ஆகும், நானும் இது இல்லாத ட்ரோன் கேமராவை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன், நீ கரெக்டான ஆங்கிளில் அந்த இடத்துல நில்லு, அது எல்லாமே பதிவு பண்ணும், இதில் இருக்கிற ஃபோட்டோ வீடியோங்களும் வேணும், அதுவும் அங்கே உங்கள் 2 பேரும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கோன்ட்டு. அதுக்கு இவர் கேட்குறாரு, முதல்ல ஏதாவது வீடியோ அனுப்பிட்டேன், ஃபோட்டோங்களை ரெடி பண்ணியாச்சு, அப்புறமா இதெல்லாம் எதுக்கு, இதெல்லாம் ஏதாவது பிரச்சனை வரும்னுட்டு. அதுக்கு அவர் சொல்கிறார், அது டூப்ளிகேட்டு கண்டுபிடிச்சிருவாங்க, ஒரிஜினலாக வேணும் இல்லையா, அதனால தான் இதை நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன், உனக்கு பெருசாக அமௌண்ட்டு கொடுக்குறேன்ட்டு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இதில் ஏதாவது பிரச்சனை வந்தால் நான் என்ன பண்ணுறதுன்னுட்டு. அதெல்லாம் நீ கவலைப்படாத, எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிறேன், அப்படியே பிரச்சனை வந்தால் கூட நான் உனக்கு பெருசாக அமௌண்ட்டு கொடுக்க போகிறல, அதில் கொஞ்சம் செலவாயிட்டா உனக்கு மிச்ச தண்ணி வச்சு ஜிம் ஆரம்பிச்சு நீ பாட்டுக்கு நீ சந்தோஷமாக இருக்கலாம், உள்ளேருந்து வெளியில் வந்துட்டா கூடன்ட்டு இவர் சொல்கிறாரு.
ஆமாம், எதுக்காக இவ்வளோ தூரம்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எதுக்காக ஐஸ்வர்யா இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, உங்களோட ஒய்ஃபாக இருந்தால் நீங்கள் எதுக்காக அப்படி பண்ணுறீங்கன்ட்டு மதன் சந்தேகம் கேட்குறாரு கௌதம் கிட்ட. அவர் சொல்கிறாரு, அவள் என்ன கர்ப்பமாக இருக்கிறான்ட்டு ஏமாற்றி கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவள் கூட எனக்கு வாழ பிடிக்கல, அவளை என்கிட்ட இருந்து விரட்டணுன்றதுக்காக தான் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இதெல்லாம் மொத்தமே எனக்கு வீடியோ ஆதாரம் கிடச்சிச்சினாக்கா ஒரிஜினலாக இருந்து மற்றவங்களும் நம்புவாங்க இல்லையா, அதனால தான் நான் இதை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்ட்டு அவர் சொல்கிறாரு. அந்த நேரத்தில் மதன் நினைக்கிறாரு, பொண்டாட்டின்னு கூட பார்க்காம இவன் இவ்வளோ தூரம் பழி வாங்க போகிறான், ஆனால் நம்மளெல்லாம் இவனா வெளியில் எடுப்பானா அப்படின்னுட்டு இவர் நினைக்கிறாரு. சூர்யாவும் மகாலட்சுமி தூங்கிட்டு இருக்காங்க. மகாலட்சுமி எழுந்து வேறு ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு வெளியில் வராங்க. சூர்யாவும் வெளியில் வராரு. ஐஸ்வர்யா நின்றுக்கிட்டு இருக்காங்க. வாக்கா போகலான்ட்டு இவரும் பின்னாலே வராரு. கொஞ்ச தூரம் வந்தோன்னே ஐஸ்வர்யா கேட்குறாங்க, நீ எதுக்காக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, இப்போ நம்ம போகிறது அவனுக்கு தெரிஞ்சிடும், அதுவும் என்னோட இடத்துல இருந்து நீ வந்தால் சரியாக வருமான்ட்டு இவங்க சொல்கிறாங்க. நீ ரொம்ப கோவத்தில் இருக்க, நீ போகிறது வேணாம், நான் போகிறேன், ஆனால் நீ போனீனாக்கா பிரச்சனை உண்டு பண்ணி அவன் எஸ்கேப் ஆகிடுவான், நான் போனேன்னா தான் அவன்கிட்ட நைஸாக பேசி அவனை பிடிச்சி போலீஸில் ஒப்படைக்கணுன்ட்டு இவங்க பேசிக்கிட்டு கிளம்புறாங்க. இது வந்து சூர்யாவும் பார்க்குறாரு. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.